ஏன் ஊடகங்களை சந்திக்கல அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் ஊடகங்களை சந்திக்கணும்னு நான் கேட்கிறேன். அவர் இரங்கல் தெரிவித்தாரா இல்லையா? எல்லாரையும் போல இரங்கல் தெரிவிச்சார். அவர் நிவாரணம் அறிவிச்சாரா இல்லையா? தமிழக அரசோட டபுள் மடங்கு அறிவிச்சார். அப்புறம் நீங்க என்ன குற்றம் பாக்குறீங்க? அவர் நேர போய் பார்க்கலையேன்னு கேளுங்க, அது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஆனா என்ன அதுக்கும் காரணம் என்ன? அவர் நான் அறிந்த வகையில எனக்கு சொல்லப்பட்ட தகவல் வந்து அவர் போக விரும்புறாரு, காவல்துறையும் நிர்வாகிகளும் தடுக்கிறாங்க.
ம்.
இல்ல இப்ப வந்து எமோஷன் பீக்ல இருக்கு. நம்ம பார்க்கிறோம், மணிப்பூர்ல கலவரம் நடந்துச்சு, பாரத பிரதமர் உடனே போல, இப்ப போனாரு.
Okay, okay. ம்.
மணிப்பூர்ல போலையே போல எல்லாரும் கேட்டாங்களே. கள்ளக்குறிச்சி விசச்சாராய சம்பவம் நடந்துச்சு, தமிழக முதலமைச்சர் போல.
ம்.
புரியுங்களா? அப்ப எப்போ போகணும் என்ன போகணுங்கிறது அவங்க முடிவு எடுப்பாங்க. தமிழக முதலமைச்சர் போல, ஆனா துணை முதலமைச்சர் போனார்.
ம். ம்.
உங்களுக்கு சரிங்களா? பாரத பிரதமர் போல, ஆனா வந்து உள்துறை அமைச்சர் அத்தனை அமைச்சர் போனாங்க மணிப்பூருக்கு. அப்ப யார் போகணும் எப்போ போகணுங்கிற அரசாங்கம் பல்வேறு விஷயங்களை முன்னிட்டு முடிவு பண்ணுவாங்க. நம்ம கடைசி வரைக்கும் நம்ம வந்து திரைத்துறையில் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்ற போற யாருன்னா ரஜினி வருவாரு, ரஜினி வரல, கமல் வந்துட்டாரு, கமல் அங்க போயிட்டாரு, திருப்பி Vijay நீங்க சுத்தி சுத்தி அங்கே தெரியுங்க. ஒரு டாக்டர் வரக்கூடாதா? ஒரு இன்ஜினியர் வரக்கூடாதா? ஒரு வக்கீல் வரக்கூடாதா? அப்படியே யோசிக்க மாட்டோம். நம்ம வந்து சுத்தி சுத்தி அங்கே உட்காந்துருக்கோம். நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் எந்த பொதுக்கூட்டத்தில் நீங்க 4 மணி நேரம் லைவ் பண்ணிருக்கீங்க?
ம். ம்.
Vijay யோட பொதுக்கூட்டம் 4 மணி நேரம் லைவ் பண்றீங்க, மற்ற யாரோட கூட்டத்தில் லைவ் பண்றீங்க? அப்ப நீங்க அப்படிதான் உட்காந்துருக்கீங்க, ஊடகங்கள் அப்படிதான் இருக்குது, அரசியல் கட்சி அப்படி இருக்கு, நாடு அப்படிதான் இருக்கு, திரையுலகம் அப்படிதான் இருக்கு, தரையும் அப்படிதான் இருக்கும்.